பாரிஸில் பாரா ஒலிம்பிக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதுதான் அன்னைக்கே முடிஞ்சிருச்சே, நீரஜ் சோப்ரா கூட சில்வர் தானே வாங்கினாருன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பட் அது ஒலிம்பிக்ஸ், இது பாரா ஒலிம்பிக்ஸ், ஃபிசிக்கலி சேலஞ்சானவங்களுக்கு நடத்தப்படுற ஒலிம்பிக்ஸ். அது நடந்துக்கிட்டு இருக்கு. டே ஃபைவ் செப்டம்பர் டூ அன்னைக்கு ஏழு மெடலை இந்தியா வாங்கி குவிச்சிருக்காங்க. First category discus throw. Discus த்ரோவில் யோகேஷ் கத்துனியா அப்படிங்கிறவர் சில்வர் மெடல் வாங்கி நமக்கு கொடுத்துருக்காரு. அது எப்படின்னா வீல் சேரில் உட்காந்துட்டே அவர் அந்த டிஸ்கஸ் த்ரோவை த்ரோ பண்ணணும். அப்படி நமக்கு த்ரோ பண்ணியே சில்வர் மெடலை வாங்கி கொடுத்து அசத்தியிருக்காங்க. அடுத்த கேட்டகரி ஷட்டிலுங்க. மென் சிங்கிள்ஸ் எஸ்எல் த்ரீ கேட்டகரியில் நிதிஷ்குமார் கோல்டு மெடல் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இதோட இந்தியாவுக்கு மூணு கோல்டு மெடல் ஆயிருக்கு. Next category women's badminton S U five கேட்டகரியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீராங்கனைகள் ரெண்டு பேர், துளசிமதி முருகேசன் அப்படிங்கிறவங்க சில்வர் மெடலும், மனிஷா ராமதாஸ் அப்படிங்கிறவங்க பிரான்ஸ் மெடலும் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு வீராங்கனைகள், அதுவும் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கவங்க, நமக்கு ரெண்டு மெடல் ஒரே ஈவெண்ட்டில் வாங்கி கொடுத்தது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அடுத்த category men's javelin throw. Sumit Antil அப்படிங்கிறவர் தான் வேர்ல்ட் ரெக்கார்டை அவர் பேரில் வச்சிருக்காரு. நம்ம நீரஜ் சோப்ரா நமக்கு ஜாவ்லின் த்ரோவில் எப்படியோ அதே மாதிரி சுமித் அன்டில் இவர் போனால் கண்டிப்பாக கோல்டு தாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்பிக்கையானவர். நமக்கு அவர் இன்னொரு கோல்டையும் வாங்கி கொடுத்துருக்காரு. பேரா ஒலிம்பிக் ரெக்கார்டையும் அவர் நேற்று படைச்சிருக்காரு. Seventy point five nine metre throw பண்ணி அவருக்கு ஒரு கால் இல்லை, அந்த கால் இல்லாமையே நமக்காக கோல்டு மெடலும் பேரா ஒலிம்பிக் ரெக்கார்டும் வேர்ல்டு ரெக்கார்டும் அவர் பேர் தான் இருக்குது. அவர் பேர் தான் சுமித் அன்டில். நெக்ஸ்ட் கேட்டகரி ஆர்ச்சரிங்க. ஷீத்தல் தேவி நம்ம எல்லாருமே பாப்புலர் ஆயிருந்தாங்க. ரெண்டு ஆர்ம்ஸுமே இருக்காது. அவங்களும் ராகேஷ் குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து மிக்ஸ்டு டீம் காம்பவுண்ட் ஆர்ச்சரியில் பிரான்ஸ் மெடல் வாங்கி கொடுத்துருக்காங்க. Next category badminton S L four கேட்டகரியில் சுகாஸ் எத்திராஜ் அப்படிங்கிறவர் நமக்கு சில்வர் மெடல் வாங்கி கொடுத்துருக்காரு. டூ தௌசண்ட் செவன்டீன் பேட்சில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் இப்போ நமக்கு பேரா ஒலிம்பிக்ஸில் சில்வர் மெடல் வாங்கி கொடுத்துருக்காரு. அவருக்கு வயசு நாற்பத்தி ஒன்று. இது எல்லாமே டே ஃபைவ் செப்டம்பர் டூ நேற்று வாங்கின ஏழு மெடல்கள். இன்னைக்கு காலையில் இன்னொரு மெடல் வாங்கியிருக்காங்க. நித்யஸ்ரீ சிவன் அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டு வீராங்கனை. அவங்க பார்க்கறக்கு ஹைட் கம்மியாக இருப்பாங்க. எஸ்ஹெச் சிக்ஸ் கேட்டகரியில் அவங்க நமக்காக பிரான்ஸ் மெடலை வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்களோட first medal in para Olympics. இப்போ வரைக்குமே இந்தியா மூணு கோல்டு, அஞ்சு சில்வர், ஏழு பிரான்ஸோட பதினஞ்சு மெடலை வாங்கி அசத்திருக்கோங்க. இந்தியா மெடல் டேலியில் பதினஞ்சாவது பொசிஷனில் இருக்காங்க. நீங்கள் டெய்லியுமே பேரா ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு ஒன்று நடக்கிறதே தெரியாமல் இருந்துச்சு, இப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதில் இந்தியன்ஸ் என்னென்ன மெடல் வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.